இன்றைக்கி நம்ம சினிமா வீடியோவில் ஸ்னோரிட்டா பாடல் பிறந்த கதையை பற்றி தான் சொல்ல போகிறேன். எப்படியெல்லாம் எஃபெக்ட் கொடுத்து இளையராஜா அந்த பாடலை மேலே கொண்டு வந்தார், எந்த நிலைமையில் அவர் அந்த பாடலை பாடினார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் நான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய அற்புதமான விஷயங்களை நான் சொல்லுவேன். பாடலை முதல்ல நீங்கள் போய் கேட்டுட்டு வந்து கூட இந்த பதிவை பாருங்கள். ஏன்னா பாடல் நானே தான் பாடியிருப்பேன். அதனால் நீங்கள் பாடலை கேட்டுட்டு வந்து கூட இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இளையராஜாவை பற்றி கவிஞர் அறிவுமதி ஒரு முறை இப்படி சொன்னாராம். இளையராஜாவோட இசையே முக்கால்வாசி உணர்வுகளை நமக்கு கொடுத்து விடும். அதற்கு பிறகு வரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம போட்டோம்னா ஒரு கால்வாசி எஃபெக்ட் கொடுக்கும். அந்த மாதிரி தான் வந்து இளையராஜாவோட பாடல்கள் எல்லாமே இருக்கும். உணர்வுகளை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய அழகான பாடல்கள் அப்படின்னு சொன்னாராம். இந்த பாடல் senorita I love you my ஸ்வீட்டா you love me, அழகோ அழகு அதிலோர் உறவு அருகே இருந்து தவிக்கும் மனது, senorita I love you my ஸ்வீட்டா you love me அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமான பாடல். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாடல். இந்த பாடலெல்லாம் நம்ம கேட்டோம்னா நம்ம அப்படியே உட்காந்து கேட்டுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவோம். அவ்வளோ ஒரு சூப்பரான பாடல். இந்த பாடல் ஜானி அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற பாடல். பாடலை எழுதியவர் கங்கை அமரன், பாடியவர் எஸ்பி பாலசுப்ரமணியன். ரஜினி, ஸ்ரீதேவி எல்லாம் நடித்த படம் இது. தீபாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த ஸ்னோரிட்டா பாடலில் தீபா தான் வருவாங்க. அவ்வளோ அழகாக இருப்பாங்க. படத்தில் எல்லா பாடல்களுமே செம ஹிட்டுங்க. இந்த பாடலில் வரும் ஸ்னோரிட்டா அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பானிஷ் மொழியாம். திருமணமாகாத பெண்களை நாம் செல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஸ்பானிஷ் மொழியில் ஸ்னோரிட்டா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த காலகட்டத்தில் ஆழியாறு அணைக்கட்டில் போய் இசையமைக்க போவாங்களாம். இசையமைப்பாளர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து போவாங்களாம். அப்படி போகும்போது படத்தோட இயக்குனர் உதிரிப்பூக்கள் மகேந்திரன், தயாரிப்பாளர் கேஆர்ஜி எல்லாரும் போயிருக்காங்க. இளையராஜாவும் போயிருக்காரு. அப்போது எல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாதுங்க. அதனால் இளையராஜா வீட்டில் இருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு. அதாவது அவருக்கு ரெண்டாவது பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு நல்ல செய்தி அன்றைக்கி வந்திருக்கு. அதுதான் யுவன் ராஜா பிறந்திருக்காரு. அப்போ இளையராஜாவுக்கு ரொம்ப உற்சாகமாகிடுச்சா. ரெண்டாவது பையன் சொன்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அந்த சந்தோஷத்தில் அவர் போட்ட மெட்டு தான் இந்த பாடல். இந்த விஷயத்தை அவர் பல மேடைகளில் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கார். இந்த படத்தில் ரஜினி சலூன் கடைக்காரராக இருப்பார். முதல்ல இளையராஜா அந்த கத்திரிக்கோல் இசையை கொடுத்துருப்பார். டக் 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 டக்குன்னு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கார் கிளம்பும்போது வயலின், புல்லாங்குழல் எல்லாம் கலந்து வேறு லெவலில் வரும். இசை முழுவதுமே நமக்கு அப்படியே புத்துயிர் தருவதாக இருக்கும்.
பூனை தவளை எல்லாம் கத்துவது போலெல்லாம் நல்லா அதில் உள்ள மியூசிக்கை போட்டு அசத்தி இருப்பார் இளையராஜா. பாட அந்த பாடலை பார்த்தீங்கன்னா, ராகங்கள் பாடுகின்ற நாத வெள்ளங்கள் நான் என்றும் காணுகின்ற பாவை வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வயலின் மியூசிக் அப்படியே வரும். நம்ம அப்படியே வேறு உலகத்திற்கு கூட்டி செல்லும். அதேமாரி ஆனந்தம் ஒன்றல்ல ஆரம்பம் என்றல்ல ஹே ஹே எங்கெங்கோ செல்லுதே என் நெஞ்சு கிள்ளுதே அப்படின்னு பாடலில் வந்து முதல்ல சரணம் வரும். அது போல் ரெண்டாவது சரணத்தில் வந்து பூமத்தை போடுகின்ற வாச புஷ்பங்கள் பொன் தட்டில் ஆடுகின்ற பூவை எண்ணங்கள் அப்படின்னு செம்ம சூப்பராக கங்கை அமரன் பாடி முடிச்சிருப்பார். பாடலில் பார்த்தீங்கன்னா இடையிடையே எஸ்பி பாலசுப்ரமணியன் அப்படியே ரொமான்டிக் சேட்டைகள் வேறு செஞ்சுருப்பார். அதெல்லாம் கூட வேறு லெவலில் இருக்கும். நம்ம ரொம்பவே ரசிக்க வைக்கும். பாடலின் ஓப்பனிங் மியூசிக்லேயே நம்ம நம்ம மனசை பறிகொடுத்து விடுவோங்க. இனி இப்படி ஒரு பாடலை நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு நம்ம நெஞ்சை ஏங்குற அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பாடல். இனி பார்க்க முடியுமாங்கிறது கூட கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா சூப்பரான பாடல், மனதை மயக்கி எல்லாருடைய உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட ஒரு அருமையான பாடல் இதுன்னு நாம் சொல்லலாம். இதில் இருந்து நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புவது என்னன்னா, மனதுகள் மனிதர்கள் மனிதர்களோட மனது சந்தோஷமாக இருக்கும்போது தொழிலில் எவ்வளோ பெரிய வெற்றியை நம்ம கொண்டு வர முடியுது பார்த்தீங்களா? இளையராஜா சந்தோஷமாக இருந்தபோது வந்த பாடல், இனி இப்படி ஒரு பாடல் அவராலே பாட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அந்த தொழிலை ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக செய்யும்போது அற்புதமான வெற்றியும் புகழும் பாராட்டும் நம்மை தேடி வருகிறது. நாமும் இது போலவே தொழிலில் சந்தோஷமாக டெடிக்கேஷனாக ஆத்மார்த்தமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதுலேயும் நம்ம சாதிக்கலாம், புகழ் பெறலாம். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.